வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மரம் நடுவோம் மண் வளம் காப்போம் என்ற தலைப்பில் மரக்கன்றுகளை வழங்கி பசுமை புரட்சி ஏற்படுத்தும் இரட்டை சகோதரர்கள். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார் பிறந்த ஊரான மகிபாலன்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட சாலப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் ராமு, லட்சுமணன். இவர்கள் இரட்டை சகோதரர்கள். கடந்த ஒன்பது ஆண்டுகளாக சுதந்திர தினம், குடியரசு தினம், இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் சார்பாக செயற்கைக்கோள்கள் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்படும் தினங்கள் ஆகியவற்றை கொண்டாடும் வகையில் தங்களது நாட்டுப்பற்றை வெளிப்படுத்தும் விதமாக இந்நாளில் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ள மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, தொடக்கப்பள்ளி ஆகிய பள்ளிகளில் கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மரம் நடுதல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக மரம் வளர்ப்போம் மண் வளம் காப்போம் என்ற கொள்கையுடன் மரக்கன்றுகளை வழங்கி வருகிறார்கள். தொடர்ந்து இதுநாள் வரை லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை மாவட்டம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளுக்கு இலவசமாக வழங்கி மாணவர்களை ஊக்கப்படுத்தி வருகின்றனர். இதுகுறித்து லட்சுமணன் கூறுகையில், எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை கொண்டாடும் வகையில் மு. கோவில்பட்டி, சதுர்வேத மங்கலம், மருதிப்பட்டி, ஆ. காலாப்பூர், சிங்கம்புணரி ஆகிய ஊர்களில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி, மேல்நிலைப் பள்ளிகளில் பயின்று வரும் மாணவ மாணவிகளுக்கு தோட்டக்கலை பண்ணையிலிருந்து மா, பலா, கொய்யா, எலுமிச்சை போன்ற பழவகை மரக்கன்றுகளையும், மல்லிகை, ரோஜா, செம்பருத்தி, பிச்சிப்பூ முதலிய பூக்கள் வகை செடிகளையும், ஆல், அரசு, செம்மரம், மகிழம், புங்கை, கருவேப்பிள்ளை, நெல்லி போன்ற பலன் தரக்கூடிய சுமார் இரண்டாயிரத்தி எழுநூறு மரக்கன்றுகளை இலவசமாக வழங்கியுள்ளோம். மேலும் இந்த வருடம் இறுதியில் இந்தியா விண்வெளி ஆய்வு மையம் விண்கலத்தை விண்ணிற்கு அனுப்பும் போது அதனை கொண்டாடும் விதமாக சுமார் ஐம்பதாயிரம் மரக்கன்றுகளை சிவகங்கை மாவட்டம் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களிலும் வழங்க திட்டமிட்டுள்ளோம் என்பதாக லட்சுமணன் நம்பிக்கையுடன் தெரிவித்தார். இரட்டை சகோதரர்களின் இந்த முயற்சிக்கு சமூக ஆர்வலர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.